கச்சா எண்ணெய் இதுவரை இல்லாத, பத்தாண்டு காலத்தில் இல்லாத அளவிற்கு உலக சந்தையிலே கச்சா எண்ணெய் குறைந்திருக்கிறது. பேரல் விலை கடுமையாக விலை குறைஞ்சிருக்கிறது. குறைஞ்சது டீசல் விலை குறைச்சியா? பெட்ரோல் டீசல் பெட்ரோல் விலை குறைச்சியா? ஆனா அங்க விலை உயர்ந்தா மட்டும், அங்க ஒரு ரூபாய் உயர்ந்ததுன்னா நீங்க பத்து ரூபாய் விலை ஏத்துற டீசலுக்கு. அங்க இன்னைக்கு ஐம்பது ரூபாய் குறைஞ்சிருக்குது. இங்க நீ குறைச்சிருக்கணும், குறைச்சியா? இந்த மூணு மாசமா குறைக்கல. இந்த லாபம் எங்க போகுது? யாருக்கு போகுது? அரசாங்கத்திற்கா? அரசாங்கத்துக்கு கம்மி தான். வேறு யாரு? அதானி, அம்பானி. அவன் சம்பாதிக்கிறான், கொள்ளையடிக்கிறான். அந்த லாபம், கச்சா எண்ணெயினுடைய லாபம் யாருக்கு வரணும்? பொதுமக்களுக்கு வரணும். உலகத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு கச்சா விலை குறைந்திருக்கிறது. ஆனா டீசல் பெட்ரோல் விலை இந்த அரசு குறைக்கவில்லை. அதை தட்டி கேட்க வேண்டிய ஸ்டாலின் வாய் மூடி மௌனமாக இருக்கிறார். கேட்டிருக்காரா? தேர்தல் என்ன சொன்னாரு? நான் ஆட்சிக்கு வந்தா பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன். யார் சொன்னது? இந்த ஸ்டாலின். குறைச்சாரா? நடவடிக்கை எடுத்தாரா?